இரவு நேரத்தில் வீட்டிற்கு நடந்து சென்று கொண்டிருந்த இளைஞர் ஆயுதங்களுடன் பின்தொடர்ந்து சென்ற கும்பல். உயிரை காப்பாற்றிக் கொள்ள தலைதெறிக்க ஓடியும் விடாமல் விரட்டிச் சென்று வெட்டி சாய்த்த கொடூரம். அண்ணன் கொலைக்கு பழிக்கு பழி வாங்க வேண்டும் என துடித்தவரை காட்டு மிராண்டித்தனமாக வெட்டி வீசியது யார்? பட்டாசு நகரத்தை பதறவிட்ட சம்பவத்தின் பகீர் பின்னணி என்ன?
திங்கட்கிழமை நைட்டு பத்து மணிக்கு மது போதையில கணேஷ் பாண்டிங்கிற இளைஞர் ரோட்ல நடந்து போயிட்டு இருந்திருக்காரு. அப்போ அவரை ஒரு கும்பல் கமுக்கமா ஃபாலோ பண்ணிட்டு இருந்திருக்கு. இத கவனிச்ச அந்த இளைஞர் தன்னோட உயிரை காப்பாத்திக்கிறதுக்காக தலை தெறிக்க ஓடியிருக்காரு. ஆனா அவரை விடாம துரத்துன கும்பல் ஒரு கட்டத்துல சுத்தி வளைச்சு சரமாரியா வெட்டி சாச்சிட்டு தப்பிச்சு போயிட்டாங்க. இதுல சம்பவ இடத்திலேயே அந்த இளைஞர் துடி துடிச்சு உயிரிழந்துட்டாரு. தகவல் தெரிஞ்சு சம்பவ இடத்துக்கு வந்த போலீஸ் கொல்லப்பட்ட இளைஞர் யாரு, கொன்ன கும்பல் யாருன்னு தெரிஞ்சுக்க விசாரணையில இறங்குனாங்க. சிசிடிவி காட்சிகளை ஆய்வு பண்ணி பார்த்தப்போ கணேஷ் பாண்டிய துரத்திட்டு போன ஒரு சிலருடைய அடையாளம் தெரிஞ்சிருக்கு. அவங்க யாரு என்னன்னு விசாரிச்சப்பதான் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கணேஷ் பாண்டியுடைய அண்ணனை வெட்டி கொன்ன அதே கும்பல் தான் இப்போ தம்பியையும் வெட்டி சாச்சிருக்கிறது தெரிஞ்சிருக்கு. sivakasi மேற்கு பகுதியில் உள்ள நேருஜி நகரை சேர்ந்த ஈஸ்வர பாண்டிக்கும் பக்கத்து வீட்டில் வசிச்ச கோகுல் குமாருக்கும் இடையில கடந்த சில வருஷமாவே பிரச்சனை இருந்துட்டு வந்திருக்கு. அப்பப்ப ரெண்டு குடும்பத்தாருக்கும் இடையில வாக்குவாதம் ஏற்பட்டு வந்த நேரத்துல ரெண்டாயிரத்து இருபத்தி ரெண்டுல அடிதடி வரைக்கும் போயிருக்கு. இது சம்பந்தமா sivakasi போலீஸ் ஸ்டேஷன்ல வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணை நடந்துட்டு இருந்தது. இந்த அடிதடி சம்பவத்துக்கு அப்புறத்துல இருந்து ஈஸ்வர பாண்டிக்கும் கோகுல்குமாருக்கும் இடையிலான மோதல் விஸ்வரூபம் எடுத்திருக்கு. அதுக்கப்புறம் பார்க்கிற இடத்துலலாம் முறைக்கிறது, வாக்குவாதம் பண்றது, அடிக்க பாயிறதுன்னு ரெண்டு தரப்பை சேர்ந்தவங்களும் அடிக்கடி சண்டை போட்டுக்கிட்டே இருந்திருக்காங்க. இதுக்கிடையில ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று செப்டம்பர் மாதம் ஈஸ்வர பாண்டி தன்னுடைய வீட்டு பக்கத்துல நண்பர்கள் கூட சேர்ந்து மது அருந்திட்டு இருந்திருக்காரு. அப்போ கோகுல்குமாரும் அவனுடைய கூட்டாளிகளும் வந்து ஈஸ்வர பாண்டிய ஆயுதங்களால வெட்டி கொன்னுட்டு தப்பிச்சு போயிட்டாங்க. இந்த வழக்குல கோகுல்குமார், கார்த்திக், ஜீவா, கணேஷ் பாண்டி, ராஜேஷ்னு மொத்தம் அஞ்சு பேரை போலீஸ் அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் அடைச்சிருந்தாங்க. இந்த கொலை வழக்கு விசாரணை நீதிமன்றத்தில் நடந்துட்டு இருக்கிற நிலையில கைது செய்யப்பட்ட எல்லோரும் கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடி ஜாமீன்ல வெளியே வந்திருக்காங்க.
இதுக்கு நடுவுல கொல்லப்பட்ட ஈஸ்வர பாண்டியுடைய தம்பி கணேஷ் பாண்டி, எங்க அண்ணனை கொன்ன யாரையும் நான் சும்மா விடமாட்டேன், எல்லோரையும் வெட்டி கொன்னுருவன்னு ஊருக்குள்ள சிலர்கிட்ட சொன்னதா சொல்லப்படுது. அதோட கோகுல்குமாரை பத்தியும் அவனுடைய கூட்டாளிகளை பத்தியும் அந்த ஏரியாவில் உள்ளவங்க கிட்ட விசாரிச்சதாவும், கோகுல்குமார் எப்பப்ப எங்கெங்க போவாரு என்ன ஏதுங்கிறத ஆளுங்களை வச்சு நோட்டமிட்டதாவும் சொல்லப்படுது. இந்த விஷயம் கோகுல்குமார் காதுக்கு போயிருக்கு. கணேஷ் பாண்டி நம்மளை கொல்றதுக்கு முன்னாடி நாம முந்திக்கணும்னு முடிவு பண்ண கோகுல்குமாரும் கூட்டாளிகளும் கணேஷ் பாண்டியுடைய நடமாட்டத்தை கவனிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. கணேஷ் பாண்டி தினமும் நைட்டு வீட்டுக்கு தனியாக தான் போவாருங்கிறத தெரிஞ்சுக்கிட்ட கும்பல் திங்கட்கிழமை நைட்டு கணேஷ் பாண்டியை ஃபாலோ பண்ணியிருக்காங்க. கோகுல்குமாரையும் அவனுடைய கூட்டாளிகளையும் பார்த்த அடுத்த செகண்டே கணேஷ் பாண்டி தப்பிச்சு ஓடியிருக்காரு. நேருஜி நகர்ல இருந்து வ உ சி நகர் வரைக்கும் ஓடுன கணேஷ் பாண்டிய அங்க வச்சு அந்த கும்பல் சுத்தி வளைச்சு வெட்டி கொன்னுட்டாங்க. சிசிடிவி காட்சிகள் அடிப்படையிலையும் செல்போன் சிக்னல் அடிப்படையிலையும் கோகுல்குமார் தான் கொலையாளிங்கிறத கண்டுபிடிச்ச போலீஸ் தலைமறைவா இருக்கிற கும்பலை தீவிரமா தேடிட்டு இருக்காங்க. இந்த சம்பவத்தை தொடர்ந்து பதற்றமான சூழல் நிலவரதால நேருஜி நகர், சிலோன் காலனி, காந்தி நகர், வ உ சி நகர்ல இரவு முழுக்க போலீசார் தீவிர பாதுகாப்பு பணியில ஈடுபட்டாங்க. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அண்ணனை வெட்டின அதே கும்பல் இப்போ தம்பியை வெட்டி கொன்ன சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு.